வணக்கம், நான் உங்கள் ஏகே. தமிழ் சினிமாவுக்கும் சரி, இந்திய சினிமாவுக்கும் சரி, ஒரு சில நடிகர் நடிகைகள் மட்டும்தான் எல்லா லாங்குவேஜும் பேசுவாங்க. அதில் ஒரு முக்கியமான நடிகர்னா அது நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார். கமல் சார் மட்டும்தான் தமிழ் மொழி இல்லாமல் பிற மொழியிலையும் டேரெக்டாக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே படங்களில் டேரெக்டாக டப்பிங்கும் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நம்ம நிறையா படங்கள் கமல் சார் படங்கள் உதாரணம் சொல்லலாம். அப்படிங்கிற தருவாயில் சில மாதங்களுக்கு முன்னாடி கமல் சார் நடித்து முடித்த கல்கி நமக்கே தெரியும். உலகநாயகன் கமல் சார், அமிதாப் பச்சன், பிரபாஸ் இவங்க நடிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவான திரைப்படம் தான் கல்கி. இந்த படம் இப்போ வெளியாக போகுது. இந்த படத்தோட ட்ரெய்லர் சில நாட்களுக்கு முன்னாடி வெளியாச்சு. அதில் கமல் சார் ஒரு வசனம் பேசியிருப்பார். அந்த வசனம் தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இந்த 5 மொழியிலுமே பேசியிருப்பார். இப்போ இதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே கமல் சார் மட்டும்தான் பிற மொழிகளுக்கும் டப்பிங் பேசியிருக்காரு. ஆமாங்க, கமல் சார் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இந்த 5 மொழிகளுக்குமே டப்பிங் பேசி முடிச்சிருக்காரு. கமல் சாரை தவிர்த்து பிரபாஸ், அமிதாப் பச்சன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய்மொழி மட்டும்தான் டப்பிங் பேசியிருக்காங்க. பிற மொழிகளுக்கு வேற ஒரு நடிகரை வச்சு டப்பிங் பேசியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் உலகநாயகன் தான். ஏன்னா கமல் சார் பல படங்களை பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஓன் குரலில் பேசியிருக்காரு டப்பிங். அதனால தான் இன்னமும் கமல் சாரை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. முக்கியமாக கமல் சார் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிற மொழியில் நடிக்கும்போது தன்னுடைய சொந்த குரலில் மட்டும்தான் டப்பிங் பேசியிருக்காரு. சில படங்கள் மட்டும்தான் கமல் சார், அதுவும் தெலுங்குக்கு மட்டும்தான் எஸ்பிபி சாரை வச்சு பேசியிருக்காங்க. உண்மையாலுமே கமல் சாரோட படைப்புக்கும் கமல் சாரோட திறமைக்கும் உலகநாயகன் பட்டம் ஆக சிறந்தது.